கீழ்வேளூர் அருகே உள்ள வலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி சீர்வரிசை பொருட்களோடு ஊர்வலம் வந்த நிகழ்வு நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அருகே உள்ள வலிவலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு திண்ணை பள்ளியாக துவங்கப்பட்டு பின்னர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியாக தனது நூறாண்டு பயணத்தை நிறைவு செய்துள்ளது. இந்த விழாவினை முன்னாள் மாணவர்கள், இப்பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஒன்று கூடி கொண்டாடி மகிழ்ந்தனர். தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளியை மேம்படுத்தும் வகையில் பள்ளிக்கு தேவையான மேஜை, மின்விசிறி, ஸ்மார்ட் டிவி என சுமார் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான கல்வி உபகரண பொருட்களை சீர்வரிசையாக வலிவலம் வடக்கு வீதி வழியாக பள்ளிக்கு ஊர்வலமாக கிராமப்புற கலை நிகழ்ச்சிகளோடு மேளதாளங்கள் முழங்க எடுத்து வந்தனர். இந்நிகழ்விற்கு நூற்றாண்டு விழா குழுவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்கள் பாலசுப்ரமணியன், அப்பாதுரை ஆகியோர் தலைமை வகித்தனர். வட்டார கல்வி அலுவலர்கள் மணிகண்டன், சிவக்குமார் ஆகியோர் கொடியசைத்து சீர்வரிசை ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். இப்பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான நினைவு பரிசினை கூடுதல் ஆட்சியர் ரஞ்சித் சிங் வழங்கினார். தொடர்ந்து பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகம் திறக்கப்பட்டது. பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட நடைபாதையை தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் திறந்து வைத்தார். இந்நிகழ்விற்கு நூற்றாண்டு விழா குழுவைச் சேர்ந்த மாரிமுத்து, ஏ ஆர் எஸ் குழுமத்தின் நிறுவனர் ரவி, பள்ளி தலைமை ஆசிரியர் முரளி, ஆசிரியர் ஐயப்பன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மணிகண்டன், ரேவதி ஐயப்பன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் வெண்ணிலா திருநாவுக்கரசு மற்றும் இப்பள்ளியில் படித்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியும் மாணவர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தாங்கள் படித்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவங்களை சொல்லி பகிர்ந்து கொண்டனர். ஒரு சிலர் பள்ளியின் பழைய நினைவுகளை நினைத்து ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதனர்.
வலிவலம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் நூறாவது ஆண்டு நிறைவு விழா இன்றைக்கி இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் நாங்கள்லாம் முன்னாள் மாணவர்கள், ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படித்த மாணவர்கள். நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பேர் சேர்ந்து இந்த விழாவை வந்து நடத்துகிறோம். பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க. இது வெளி ச விஷயங்களெல்லாம் நாங்கள் விழாவை சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு நடத்தி முடிச்சிருக்கோம். இந்த நாள் வந்து நாங்கள் வந்து எல்லாருமே அந்த ஒரு பால்ய வயதுக்கு போயிட்டதாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்கள் உறவுகள், எங்களோட நண்பர்கள், எங்களோட சொந்தங்கள் எல்லாரையும் நாங்கள் இந்த ஊரில் வந்து பார்த்தோம். இந்த நாள் வந்து எங்கள் வீட்டு திருமணம் மாதிரி இருந்தது. அதெல்லாம் கூட தாண்டின ஒரு விஷயமா இன்றைக்கி இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். எல்லா ஆசிரியர்கள், எங்களோட பழைய ஆசிரியர்கள் எல்லாரையும், ரிட்டையர் ஆன ஆசிரியர்கள் எல்லாரையும் பார்த்தோம். எங்கள் ஸ்கூலை வந்து பார்த்தோம். எங்கள் படித்த மாணவர்களை பார்த்தோம். எல்லோரும் ரொம்ப நிறைவான ஒரு தருணம் இன்றைக்கி, மன நிறைவாக இருந்தது. இதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. இந்த இன்றைய நாளோட எங்களோட உணர்வை வந்து இதை எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது. அந்தளவுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும். இது வந்து பல மாணவர்களோட எண்ணங்களை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு பிரதிபலிக்கிறேன். இந்த இடத்துல ரொம்ப நிறைவான நாள் இது. இந்த இதேமாரி ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.